Punjabi chole masala. 1 cup கொண்டக்கடலையை நைட்டே நல்லா ஊற வச்சுட்டு அதை ஒரு குக்கரில் போட்டு தண்ணி சேர்த்துட்டு அதை வேக வைக்கும்போது கூடவே 2 ஏலக்காய், 1 ஜாவித்ரி, கொஞ்சம் பட்டை, 3 கிராம்பு எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் இந்த மாதிரி ஃபில்டர் இருந்தால் போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா ஒரு துணியில் முடிச்சு போட்டு வேக வச்சுக்கலாம். இது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் போட்டு வேக வச்சுக்கலாம். டீ தூளோட சுவை இதில் சேரும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லா வந்தது. டீ தூள் இல்லாமல் சேர்க்கும்போது இந்த அளவுக்கு டேஸ்ட்டு கிடையாது. அதனால் தைரியமாக நீங்கள் டீ தூள் போட்டுக்கலாம். இதுக்கு வறுத்து அரைக்கிறதுக்கு 2 காஷ்மீரி மிளகா, 2 ஏலக்காய், 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் தனியா, 10 போல் மிளகு, 1 ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் எடுத்து ட்ரை ரோஸ்ட் நல்லா பண்ணிக்கிட்டு இதை நல்லா ஒரு மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி வச்சுக்கலாம். ஒரு தவா எடுத்து அதில் எண்ணெய் ஊற்றி சீரகம் 1 ஸ்பூன், 2 பட்டை இலை, 2 பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்குனது, உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். நறுக்குன தக்காளி 3 போட்டு நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் ரெட் சில்லி பவுடர், வெறும் மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அது போட்டுக்கலாம். நம்ம அரைச்சி வச்ச சோலே மசாலாவை போட்டுக்கலாம். நல்லா கிளறிட்டு நம்ம வேக வச்ச கொண்டக்கடலையை இதில் சேர்த்துக்கலாம். கொண்டக்கடலையை நல்லா கொஞ்சம் மசிச்சு விட்டுக்கலாம். கொஞ்சம் கொண்டக்கடலையை மட்டும் நல்லா மசிச்சு விட்டுக்கிட்டோம்னா குழம்பு கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கும். அதனால் கொஞ்சம் லைட்டாக மசிச்சு விட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி மூடி போட்டு இந்த மசாலாலாம் அந்த கடலையில் சேர்கிற மாதிரி ஒரு 2-3 மினிட்ஸ் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டு தண்ணி ஊற்றிட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1 ஸ்பூன் அளவு ஆம்ச்சூர் பவுடர், மாங்காய் பொடி கடையில் கிடைக்கும், ரெடிமேட் பேக்கு வாங்கி வச்சுக்கலாம். இதில் சாட் மசாலா வேணும்னா கூட சாட் மசாலா சேர்த்துக்கலாம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கடைசியாக இந்த மாதிரி கட் பண்ண பச்சை மிளகா போட்டுக்கலாம். பட்டர் இல்லாட்டி நெய் 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். பட்டர் போடுறதுனால சுவை இன்னும் அதிகமாக இருக்கும். ஜிஞ்சர் ஜூலியன்ஸாக கட் பண்ணி நம்ம போட்டுக்கலாம். வாசனையும் சுவையும் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Subscribe for more videos. Thank you for watching.